SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான டைமு. அதுவும் இந்த மகாலய பட்ச காலத்துல இன்னைக்கு சிவராத்திரியும் வேற. ஆஃபீஸ் வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் ஸ்டில் இந்த வாரத்துல இன்னைக்கு ஒரு வீக்கெண்ட் வேற. ஸோ இந்த வாரத்துல நீங்க எடுத்த வேலையில ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்லை மன கிளேசங்கள் இருந்திருக்கலாம். நமக்கு எப்பவுமே சந்திரன் கேதுவோடு இருக்கும்போது சின்ன சின்ன மன போராட்டங்கள் அவ்வப்போ வரும். அண்ட் இது ஆஃபீஸ் விஷயம் அப்படிங்கும்போது கொஞ்சம் முடிவுகள் எடுக்கிறதும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏழரை சனி காலத்தில் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சில டெசிஷன்ஸ்லாம் எடுக்கும் பொழுது நமக்கு ஃபேமிலி சப்போர்ட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டோ கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு ஆலோசனைகள் எல்லாம் எடுங்க. உங்கள் மனம் விட்டு பேசுங்க. உங்கள் மனைவி இல்லை அப்பா அம்மா சிஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரோட வேணாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். இல்லை எங்கேயாவது உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு நீங்கள் வெளியில் போகலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் கேதுவோட இருக்கார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் ஏற்கனவே குறைபாடுகள் இருப்பவங்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க சந்திரன் மாறுற வரைக்கும். ஸோ இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய நட்புகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ஜாக்பாட்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி எதிர்பாராத பண வரவு நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கலாம். அமௌண்ட் கூட சின்னதாக இருக்கலாம், பட் நம்ம வரவே வராது அப்படின்னு நினைக்கிறது நமக்கு கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா? ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எண்ணற்ற ஒரு அளவற்ற சந்தோஷமும் குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் இருக்கும். இன்னைக்கு ஒரு சில மிதுன ராசி நேயர்களுக்கு திருமண விஷயங்களோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களோ அதை பற்றின பேச்சுவார்த்தைகளோ ஒரு நல்ல இதாக முடிவடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சலும் அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். வியாபார ரீதியாக வெளியூர் செல்லுவது மற்றும் வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் இது எல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். முயற்சிகள் வெற்றி அடையும்.
சிம்மராசி நேயர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல சந்திரன், கேது, சுக்கிரன் இந்த சஞ்சாரம் இருந்தாலே உடல் ஆரோக்கியம், அதாவது குறிப்பா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸோ பிறப்பு உறுப்புகள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், இல்லைன்னா கேது சந்திரன் சம்பந்தப்பட்டிருக்கு இல்லையா, மனோபாவங்கள், ஏதாவது தேவையில்லாம மனதுல வந்து ஒரு பய உணர்வு, இல்லைன்னா ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாருக்குமே இந்த காம்பினேஷன் இருந்தாலே இதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வந்து இருக்கும். It depends upon the age. So சிம்மராசி நேயர்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? ராசியில இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. அதனால குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் வரலாம், பட் அது நிரந்தரம் இல்லை. வந்தாலும் ஒன்றும் பெருசா பயப்படுற மாதிரி உங்களுக்கு வராது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு புத பகவானால் நிறைய நன்மைகள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த உறவுகள் மற்றும் நீண்ட நாளாக பிரிஞ்சிருந்தவங்க மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள், வரக்கூடிய பண வரவை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள். ஏற்கனவே கடன் கேட்டவங்க, கடன் கொடுத்தவங்க, நீங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய பணம், இது எல்லாமே நண்பர்கள் மூலமாக வந்து சேரும். பெரிய எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ இல்லை மனபாரமோ மனக்கவலைகளோ இன்று இல்லை. நண்பர்களின் சந்திப்பு இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்று வந்து போகலாம். குடும்பத்தில் சொத்து தகராறுகள், இல்லைன்னா வீடு விற்பது வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வரும். முடிவுகளை இன்றைய நாளில் எடுக்காமல் இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாகவும் ஒரு சிலருக்கு பெண்களால் பிரச்சனைகள் வரும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்று பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல செய்திகள் இன்று வரும். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமையும்.
இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக அமைய மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடை செய்யலாம். சனிக்கிழமை சிவராத்திரி. இன்று சிவ பூஜைகளில் கலந்து கொள்வதும் மற்றும் சிவனாலய வழிபாடும் இன்று சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்யலாம். ஒரு சிலருக்கு புதிதாக திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை பிறப்பிற்கான நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். இன்று வருகை தரக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் உறவினர்கள் மூலமாகவும் நற்செய்திகளை கேட்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பண வருவாய் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவும் இன்று அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும்.